வணக்கம். இன்றைய தினம் 31 ஜனவரி 2017, இலக்கம் 21 சட்டநாதர் வீதி, நல்லூர், யாழ்ப்பாணம் எனும் முகவரியில் அமைந்த கனா சட்டநாதன் அவர்களுடைய இல்லத்தில் இந்த குரல் பதிவு ஆவணமாக்கத்தினை செய்ய முடிந்தது.
நல்லூர்.
நான் பிரபாகர், என்னோடு இணைந்து க. பரணிதரன் அவர்களும் சட்டநாதன் அவர்களுடனான இந்த கலந்துரையாடலை மேற்கொள்கின்றோம். வணக்கம் சார்.
என் மகன் தாட்சணியம் இல்லாமல் எவரை பற்றியும் மிக மோசமாக தூக்கி எறிந்து எழுதுவதால் அவர் மிகச்சிறந்த படைப்பாளியாக இருந்த பொழுதும் அவர் அநாகரிகமாக மற்றவர்களால் தூற்றப்படுகிற ஒரு சந்தர்ப்பம் தமிழ் இலக்கிய உலகத்தில் உண்டு. தலகணை அளவு புத்தகங்களினிடம் இந்த மிக யதார்த்த பண்புடைய தன்மையுடைய புத்தகங்களே இருக்கின்றன. எடுத்தவுடன் படிக்க வேண்டும் என்று தோன்றினாலும் படித்து சில வரிகளுக்கு பின்பு படிக்க முடியாமலே போய்விடுவதுண்டு. ஆனால் சட்டநாதனுடைய சின்னத்து கதைகளை படித்த பொழுது எனக்கு மிக யதார்த்த பண்புள்ள கதைகள் இப்படித்தான் எழுத வேண்டும், புரியாமல் எழுதுவதாக புரிந்தும் புரியாமலும் கருத்தை கொண்டு வருகின்ற அவருடைய எழுத்து பண்பை எனக்கு பிடித்திருக்கிறது என்று அதில் பேட்டியில் சொல்கிறார். அதை சட்டநாதன் கதைகளில் இந்த இப்பொழுதும் முதிர்ந்த வயதிலும் சட்டநாதன் மெல்லிய கதைகளில் பால் உணர்வு சம்பந்தமான விஷயங்களை எழுதுகிறாரே என்று குறைப்பட்டு கொள்வதுண்டு. சட்டநாதன் கைலாசபதியை வெட்டுறான், சிவத்தம்பியை வெட்டுறான், நீர்வை பொன்னையை வெட்டுறான், உண்மையும் வெட்டுவன். சரி சார், நீங்கள் வெட்டுருங்க வெட்டுங்க, ஆனால் உங்களுக்கு எவ்வளோ வேணும்? இல்லை சட்டர், ஒரு குளத்துக்கு நீங்கள் சுருக்கி தாருங்க. நான் சுருக்கி கொடுத்தலாம். அவருடைய சஞ்சிகைகளை நான் பார்க்கின்ற பொழுது ஒரே மாதிரியான எழுத்துப்பிழைகள் நிரம்ப இருக்கின்றது. லா, கொம்புலா போன்ற எழுத்துக்கள் ஒரு இடத்தில் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தின் முழு இடங்களிலும் இடம்பெறுவதை காண்கிறேன். அப்படி பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த லா லா போன்றவை மவுலகரம் அல்ல, மற்ற லகரம் சிறப்பு லகரம், தமிழின் சிறப்பு லகரத்தில் நான் சொல்லவில்லை, இந்த பிழைகள் இருந்து கொண்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் தமிழ் எழுத்துக்களில் ரொம்ப பெண்களை மிகவும் கண்ணியமாக பார்த்தவர்களாக ஜானகிராமனை, ஜெயகாந்தன் அருமையான பெண்களை கொச்சப்படுத்தி எழுதியதே இல்லை.